சார் வணக்கம்.
வணக்கம்.
இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வந்து நிறைவு பெற்றிருக்கு. 70% வாக்குகள் வந்து பதிவானதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. என்ன நிலவரம் சார்? எப்பொழுது நமக்கு முழுமையான நிலவரங்கள் தெரிய வரும்? யாரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதிகாலை அளவிலே யார் முன்னணியில் நிற்பார்கள் என்ற விவரங்கள் தெரிய வரும். அதிலே 50% மேற்பட்ட வாக்குகளை ஒரு வேட்பாளர் பெற்றால்தான் அவரை போட்டியில் வெற்றி பெற்றதாக அறிவிப்பார்கள். இல்லாவிட்டால் இரண்டாவது சுற்று வாக்கு கணக்கெடுக்க வேண்டியிருக்கும். முதலாவது இரண்டாவதிலே வந்தவர்களை தவிர மிச்சவர்களுடைய போட்டி நீக்கப்பட்டு அது என்றால் நாளை மதியம், பெரும்பாலும் நாளை மதியத்துக்கு பின்னர் யார் யார் எப்படி என்பது தெரிய வந்துடும்.
இந்த போட்டி வந்து யாருக்குள்ள அதிகமானதுன்னு நினைக்கிறீங்க? யார் வெற்றி பெற அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? தமிழர்கள் பதிவு தமிழரோட பகுதிகளில் வந்து எந்த மாதிரியான நிலைப்பாடு இருந்தது சார்?
தமிழர்கள் நாங்கள் வெற்றியை நோக்கி அல்லது வெற்றி போடுவதற்கு போட்டியிடவில்லை. எங்களுக்கு இந்த நாட்டிலே இடமில்லை. நாங்கள் ஒரு சர்வதேசத்தினுடைய ஆதரவை தலையீட்டை கோருகின்ற ஒரு அடிப்படையிலே தான் ஒரு தமிழ் நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஆகவே அவர் எத்தனை லட்சம் வாக்கு பெறுவார் என்பது ஒரு பக்கம் இருக்க, அவர்கள் மத்தியிலே தான் 4 முறை போட்டி நிலவுகிறது. அதில் என்று ஜனாதிபதியாக இருக்க Ranil Wickremesinghe அவர்கள், எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு Sajith Premadasa அவர்கள், JVP கட்சியினுடைய திரு AnuraKumara Dissanayake அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே பையன் அவர் இருக்கும் இடையில் போட்டியிடுகிறார். அவர் நாலாவது, அவருக்கு போட்டி என்று சொல்ல முடியும். மும்முனை போட்டி தான் கடுமையாக இருக்கு. அதன் பின்னர் தான் யார் வெற்றி வருவார்கள் என்பது தெரிய வரும்.
தமிழர்கள் பகுதியில வாக்கு பதிவு எப்படி இருந்தது சார்? யாரு வந்தா தமிழர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எவர் வந்தாலும் அவர்களுக்கு நல்லது நடக்காது. அவர்கள் 75 வருடம் மாற்றி விட்டார்கள். ஆகவே நாங்கள் எங்கள் சுயநிர்ணய உரிமையை தலைவிதி நாங்களே தீர்மானிக்கிறோம் நோக்கி செல்ல வேண்டிய ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
பொது வேட்பாளர் கூட நிறுத்தப்பட்டது தமிழர்கள் பகுதியில். அதுல வந்து சில முரண்பாடுகளும் இருந்துச்சு. என்ன பிரச்சனை சார்? ஒரு ஐடென்டிஃபை பண்ணி ஒரு வேட்பாளருக்கு ஆதரவளிக்கலாம் அப்படின்றதுல தமிழர்கள்ட்ட ஏன் ஒரு ஒற்றுமை நிலவலன்னு நினைக்கிறீங்க?
அப்படி அல்ல, பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பெருமளவில் அவருடைய ஆதரவு பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளருக்கு கிடைத்திருக்கும். தேர்தல் முடிவுகள் அதை தெரியப்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.